மாடு பிடிச்சிக்கிச்சு, மாடு பிடிச்சிக்கிச்சு, கவுத்து விடு, கவுத்து விடு, மாடு பிடிச்சிக்கிச்சு, மாடு பிடிச்சிக்கிச்சு, மாடு இழுக்க விடு, இழுக்க விடு. ஏய், மாடு பேர் என்ன? காளி, கொண்டையம்பள்ளி காளி, சிங்கம் போடு, காளி, காளி, வர்ற மாடு எல்லாமே கோவக்கார மாடு தான். காளி, கொண்டையம்பள்ளி காளி, போயிடுச்சு, மாடு போச்சு, மாடு போச்சு, காளி, சிங்கம், போயே போயிடுச்சு, காளியா கோயிலுக்கே போயிடுச்சு, மாடு காளியா கோயிலுக்கே போயிடுச்சு. அடுத்த மாடு, அடுத்த மாடு. கொண்டையம்பள்ளி காளி. சுரேஷ், கொண்டையம்பள்ளி சுரேஷ். ஏ கொண்டையம்பள்ளி சுரேஷ், மாடு போச்சு, மாடு போச்சு. ரோசாப்பூ குலுங்க குலுங்க போயிடுச்சு. ஏ மாடு வரப்ப கரெக்டா பேர சொல்லு, மாடு வரப்ப கரெக்டா பேர சொல்லு. ஏ செந்தமிழ பின்னாடி போ. ஏ மாடு யாருது? மாடு யாருது? மாடு யாருது? நண்பர்களே, மாடு பேர் என்னப்பா? திருமங்கலம் வருணா? திருமங்கலம் வருண் அன்பில் போடு சிங்கம். சூப்பர் மாடு, சூப்பர் மாடு செவல. ஏ மாட்டுல ஆளு. ஏ இழுகவுரு, ஏ இழுகவுரு, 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 இழுகவுரு. மாடு திருமங்கலம் வருண். மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு.